முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம், நான் அவர்கிட்ட பழம்பெரும் அரசியல்வாதின்னு அவரை ஏன் சொன்னேன்னா, ரொம்ப வருஷமாக அரசியலில் இருக்கிறவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த காலத்திலேருந்து இருக்கிறவர் ஒரு முன்னாள் நிதியமைச்சராக இருந்தவர். அவர் பேசுகிறதுல எங்களுக்கே இதாக இருக்குது, என்ன படித்தவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க. இப்போ தக்காளி விலை ஏறி போச்சான், உருளைக்கிழங்கு விலை ஏறி போச்சான் இங்கே தமிழ்நாட்டில். சரி, தக்காளி விலை ஏறி போச்சுன்னா தக்காளி வந்து தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளையும் விளையுது. அப்போ எல்லா பகுதிகளிலும் தக்காளி விளைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அது விலை ஏறிச்சுன்னா அதுக்கு யார் காரணம்? அந்த தக்காளி விலை உயர்வை சரியாக நிர்வகிக்க தெரியாத இந்த மாநில அரசாங்கம் தான் காரணம். இப்போ தக்காளி டெல்லியில் தான் விளையுது, தமிழ்நாட்டில் விளையலைன்னா நீங்கள் இது மோடியை குற்றம் சாட்டலாம், மத்திய அரசாங்கத்தை குற்றம் சாட்டலாம். ப. சிதம்பரம் என்ன சொல்கிறார், தக்காளி விலை ஏறிடுச்சு, மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறீங்கன்னா, தக்காளி தான் தமிழ்நாட்டில் விளையுதே, இங்கே விலை ஏறி போச்சுன்னா நீங்கள் இங்கே நிர்வாகத்தில் இருக்கிறீங்களே, இங்கே ஒரு முதலமைச்சர் இருக்கார், இங்கே ஒரு ஆட்சியாளர்கள் இருக்கீங்களே, அப்போ நீங்கள் அதை சரி பண்ணலைன்னு தானே அர்த்தம். அப்போ குற்றச்சாட்டு உங்கள் மேலே தானே வைக்கணும். ப. சிதம்பரம் டெல்லிக்கு வைக்கிறார், தக்காளி விலை ஏறி போச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது உருளைக்கிழங்கு விலை ஏறி போச்சான். உருளைக்கிழங்குன்னு கிருஷ்ணகிரி அது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்லா விளையுது உருளைக்கிழங்கு. வட தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் உருளைக்கிழங்கு சாகுபடி நடக்குது. அப்போ அது விலை ஏறி போச்சுன்னா என்ன அர்த்தம்? இங்கே நீங்கள் சரியாக சாகுபடியை சரியாக பண்ணி அதை இவங்களுக்கு மக்களுக்கு வந்து அது வந்து சேர்கிற மாதிரி நிர்வாகம் செய்ய தெரியலன்னு அர்த்தம். அப்போ குற்றவாளி யார்? மாநில அரசாங்கம் தானே. இந்த நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பொருள்களுக்கு விலை ஏறிச்சுன்னா அதை எப்படி மத்திய அரசாங்கத்தை இது பண்ண முடியும்? ஒரு முன்னாள் நீதியமைச்சர், ஒரு முன்னாள் நிதியமைச்சருக்கு அடிப்படை விஷயம் கூட தெரியலையா? எப்படி அவங்கள போய் குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசியல். இப்போ கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு எப்படி வாங்கினார்? சிதம்பரம் உங்களை வச்சு தான் வாங்கினார் stalin ஐ. அப்போ இவரை குற்றம் சொல்ல முடியாது, நம்மளெல்லாம் முட்டாளாக்கலாம், நம்மெல்லாம் முட்டாள்கள்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. தக்காளி கொஞ்சம் விலை கொஞ்சம் ஏறி போச்சு, மோடி தான் காரணம். உருளைக்கிழங்கு விலை ஏறி போச்சு, மோடி தான் காரணம்னு ஒரு படித்த ஒரு வழக்கறிஞராக இருந்த ஒரு முன்னாள் நிதியமைச்சர் பேசுவது மிக மிக கேவலமான விஷயம். அரசியல் உழவுக்கு தரம் தாழ்ந்து போச்சுங்கிறத ப. சிதம்பரம் அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். மக்கள் என்ன முட்டாள்களா? படித்தவர்கள் இங்கே இல்லையா? அவங்களுக்கு தெரியாதா? எதுக்கு எதை போய் முடிச்சு போடுறீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பையும் ப. சிதம்பரம் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தது, ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் நியூஸ், சர்வதேச செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசியலில் சில வெளிநாட்டு சக்திகள் தலையிடுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது ஏற்கனவே ஒரு இதில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அதை பல விஷயங்களை சொல்லணும். இந்திய அரசியலில் வந்து ஏன் வெளிநாடு தலையிடணும்? இந்திய அரசியலில் தலையிடக்கூடிய வெளிநாடு யார்?
நிச்சயம் அமெரிக்காவை தான் ரஷ்யா சொல்கிறாங்க. அமெரிக்கா எதுக்கு இந்திய அரசியலில் தலையிடணும்? அமெரிக்கா வந்து இந்தியா வந்து வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப இதுவாக இருக்காங்க. இந்தியா மிகப்பெரிய பொருளாதார நாடாக வந்துடக்கூடாது. இந்தியா எப்பவும் கஷ்டப்படணும். இந்தியா வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கணும். ஆயுதங்களெல்லாம் இவங்களுக்கு விற்று வியாபாரமாக்கணும். பொருட்களெல்லாம் வந்து இவங்களுக்கு இறக்குமதி பண்ணி லாபம் சம்பாதிக்கணும். எந்த நாடும் வளரக்கூடாது. குறிப்பாக எந்த தலைவராச்சும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னா ஆளை வச்சு சுட்டுருவாங்க அமெரிக்கா. நம்ம அரசியலை தலையிடக்கூடிய ஒரே நாடு வந்து சைனா, அமெரிக்கா, பாகிஸ்தான், இவங்கெல்லாம் தலையிடுவாங்க. அப்போ பாகிஸ்தான் தலையிடுறாங்கன்னா ஒரு வலுவான இந்தியா இருக்கக்கூடாது, வலுவான பிரதமர் இருக்கக்கூடாது, இந்தியா கெட்டு போகும். அதனால தான் தீவிரவாதிகளை உள்ளே அனுப்புகிறாங்க. போதைப் பொருட்கள் எல்லாம் உள்ளே பாகிஸ்தான் அனுப்புறது காரணமே இந்திய இளைஞர்கள் குட்டிச்சவராகணும், நாடு நாசமாக போகட்டும் அப்படின்னு. அப்போ நமக்கு தேவை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு வலுவான ஒரு பிரைம் மினிஸ்டர் தேவை. இப்போ இருக்கிற ஆளுங்களை விட்டுருங்க, மோடி இருக்கார், இதை விட்டுருங்க, ஒரு வலுவான ஒரு பிரதம மந்திரி தேவை. இப்போ இந்த ஐஎன்டிஏ கூட்டணி வந்தால் யாரை பிரதமர் ஆக்குவேன்னே தெரியல. stalin ஆக்குவேங்கிறாங்க, stalin ஐ தமிழ்நாட்டுக்கே ஆள தெரியல, பொம்மை மாதிரி உட்காந்து இவரை போய் பிரைம் மினிஸ்டர் ஆக்குனீங்கன்னா உருப்படுமா நாடு? ராகுல் காந்தி ஆக்குறாங்கிறாங்க. ராகுல் காந்தி வந்து காங்கிரஸுக்கு தலைவராக இருக்க சொல்கிறாங்க, விட்டுட்டு ஓடுறாரு. இவரெல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியுமா? ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அங்கேருந்து வெளிநாடுகளை கண்காணிக்கணும், நம்ம எதிரிகளை கண்காணிக்கணும். ஒவ்வொரு நாளும் கண்ணி வெடி வச்சுட்டு இருப்பான் எதிரி இந்தியாவுக்கு. அவனை பூரா மேனேஜ் அந்தளவுக்கு திறமை படைச்சவங்களாக இருக்கணும், ரொம்ப அனுபவம் படைச்ச. ராகுல் காந்தியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நான் அவரை காங்கிரஸுங்கிற அந்த பிரியங்கா காந்தி ஆகணுங்கிறாங்க, ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. இவங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டராக வந்தாங்கன்னா என்ன ஆகுறது? சோனியா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்னாங்க. இவர் கூப்பிட விட்டார் அப்துல் கலாம், ஜனாதிபதியாக இருந்தவர். அவர் அரசியல்வாதியாக சிந்திக்கவில்லை, ஒரு தேசியவாதியாக சிந்தித்தார் அப்துல் கலாம். அப்துல் கலாம் அரசியல்வாதியாக சிந்திச்சா என்ன இப்போ எப்படி பண்ணியிருக்கணும்னா, சோனியா காந்தி ஜெயிச்சிட்டாங்க, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, இவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கார், வேறு ஒரு அரசியல்வாதி இருந்தால் என்ன யோசிப்பான், நமக்கு ஜனாதிபதி 5 வருஷம் முடியும் போது இவங்க தான் இருப்பாங்க, இவங்க நம்மளை ஜனாதிபதி ஆக்குவாங்க, அதனால் இவங்களை ஐஸ் வச்சுக்கணுன்னு தான் நினைப்பான். ஆனால் தேசியவாதி என்ன நினச்சான், இந்த அம்மா ஒரு வெளிநாட்டு பெண், பல ரகசியங்கள் இருக்குது இந்தியாவில், இதெல்லாம் ஒரு வெளிநாட்டு பெண்ணை வச்சோம்னா அந்த ரகசியங்களை இவர்கள் காக்க மாட்டார்கள். காரணம், நாட்டு பற்று இவங்களுக்கு இருக்காது, இத்தாலி மேலே இருக்கும் பற்று இந்தியா மேலே இருக்காதுன்னு அந்த அம்மாவை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணார். நீங்கள்லாம் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது மேடம், உள்ளுக்குள்ளே பல ரகசியங்கள் இருக்குது, இராணுவ ரகசியங்கள் இருக்குது, அணு ஆயுதம் ரகசியம் இருக்குது, அதெல்லாம் வெளிநாட்டை சேர்ந்த உங்களுக்கு இந்தியா மேல் உண்மையான பற்று இருக்காது, நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு நாட்டுப்பற்றோடு சொன்னார்.
ஆக ஒரு பிரதமராக வர்றதில் பல விஷயங்கள் இருக்குது. சும்மா அந்த சோனியா இது ராகுல் காந்தியவும் இந்த பிரியங்கா காந்தியை ஆக்குனீங்கன்னா என்ன ஆகும்? இல்லை, பழம்பெரும் அரசியல்வாதிகள் பல பல இதில் மந்திரியாக இருந்தவங்க. இப்போ நிதிஷ்குமார் இருக்காருன்னா ஏற்கனவே மந்திரியாலாம் இருந்தார், நல்ல நிர்வாகத்தை நடத்தினார். மம்தா பானர்ஜி இருந்தாங்கன்னா ஏற்கனவே ரயில்வே மந்திரியாக இருந்தாங்க, நல்ல நிர்வாகத்தை நடத்தினாங்க. இந்த மாதிரி அனுபவஸ்தர்கள் கையில் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் உங்கள் கட்சியே வரட்டுமே, ஐஎன்டிஏ வாங்க, நம்ம அனுபவமிக்கவங்ககிட்ட கொடுக்கணும். நீங்கள் stalin ஐ கொடுக்கணும், ராகுல் காந்தியை கொடுக்கணுங்கிறீங்க. வெளிநாட்டு சக்தி வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறதா ரஷ்யா சொல்கிறாங்க. எலெக்ஷனில் வந்து வலுவான தலைவர் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நம்ம நாட்டுக்கு எதிராக பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரஷ்யா, சைனா, பாகிஸ்தான் எல்லாம். அப்போ இப்படிப்பட்ட இதில் இருக்கும்போது ரஷ்யா சொல்வது தான் சரி. அதனால் நம்ம நாட்டுக்கு யார் வந்தாலும், மோடி வந்தாலும் சரி, இது வந்தாலும் மற்றவங்க வந்தாலும், ஒரு நல்ல பிரதமர், அனுபவம் வாய்ந்த பிரதமர், ஏற்கனவே பல பதவிகளில் இருந்த அனுபவம் கிடைத்தவங்க வந்தால்தான் நம்ம நாடு நல்லா இருக்கும். இந்த stalin, ராகுல் காந்தி, இந்த பிரியங்கா காந்தி எல்லாம் ஆக்கினாங்கன்னா இது வந்து ஒரு தேச நலனோடு தான் சொல்கிறேன், அரசியல் ரீதியான விமர்சனம் இல்லை. இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நாடு குட்டிச்சோராக போயிடும். எதிரிகள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா சொன்ன இந்த விஷயத்தை நாம் வந்து உதறி தள்ள முடியாது, அதில் உண்மை இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.